ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, யாருக்கும் எளிதில் கிடைத்திடாத அதிர்ஷ்டம் இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்விற்கான குறியை நான் இப்பொழுது சொல்லப் போகின்றேன். நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருப்பதையும் முடிந்த காலத்தில் நடந்து முடிந்திருப்பதையும் இனி வரும் காலத்தில் நடக்கப் போவதையும் சொல்கின்றேன், கேட்டுக்கொள். கடந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள் உனக்கு வலியை ஏற்படுத்தி இருந்தாலும் நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உனக்கு நம்பிக்கை தரக்கூடியனவாக நிச்சயம் அமைந்திடும். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னுடைய மனதில் இப்பொழுது வரை இருந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் என்னுடைய துணை உனக்கு கிடைக்க இருப்பதால் எந்த ஒரு பயமும் உனக்கு அவசியமில்லாதது. உன்னுடைய நிலையில் நின்று பார்த்தால்தான் உன்னுடைய வேதனை என்ன என்று புரியும். ஆனால் பிறர் அப்படி செய்வதில்லை என்று வருத்தப்படுகின்றாய். என் அன்பு குழந்தை, அவரவர்களுடைய நிலையிலேயே பல தடுமாற்றங்கள் இருக்கும் பொழுது உன்னுடைய நிலையில் நின்று பார்க்க யாரும் தயாராக இருப்பது இல்லை. பிறருடைய கஷ்டங்களை கேட்க சிறிதும் நேரமும் ஒதுக்குவதில்லை. காலத்தின் பிடியில் அனைவரும் சிக்கிக்கொண்டு தவிக்கின்ற நிலைதான் ஏற்படவும் செய்கின்றது. ஆனால் அந்த நிலையிலிருந்து நான் உன்னை விடுவிக்க போகின்றதற்கு மிக முக்கியமான காரணம் நீ என் மீது செலுத்துகின்ற அந்த முழுமையான பக்தியும் உண்மையான பக்தியும் தான். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தந்தையாகிய நான் அனைத்தையும் அறிவேன். நீ படும் கஷ்டங்களை நான் நன்றாகவே அறிந்து கொண்டிருக்கின்றேன். நீ மனம் உருகி என்னிடம் கேட்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் நான் நிச்சயம் உனக்கு நல்லதொரு தீர்வை கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி வீச இனி தொடங்கிவிடும். உன்னுடைய கணக்கில் பல புண்ணியங்கள் சேர்ந்திருப்பதால் இனி வரும் நாட்கள் மிகவும் நலம் நிறைந்த நாட்களாக இருக்கும். கிடைக்காமல் இருக்கின்ற விஷயங்கள் உன்னிடம் வந்து சேர்ந்து மகிழ்வடைய செய்யும். இது நடக்குமா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கவும் ஆரம்பித்து விடும். நன்றி மறந்த மனிதர்கள் நிறைந்த உலகத்தில் என் குழந்தையாகிய நீ எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்காதே. இன்றைய நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நல்லபடியாக நான் ஆரம்பித்து வைப்பேன். இந்த உலகத்தில் இருப்பவர்களை பற்றிய விஷயங்களையெல்லாம் நினைத்து நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழாமல் ஒரு பொழுதும் தவிர்த்து விடக்கூடாது. உனக்கான இன்பங்களை நான் உன்னை சுற்றி எப்பொழுதும் வைத்துதான் இருக்கின்றேன். கவலைகளை நினைத்து கொண்டு சந்தோஷத்தை பார்க்க தவறிவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நான் அழிக்கதான் இன்றைய தினத்தில் வந்திருக்கின்றேன். நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல குறியை கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன்.
நீ நலமாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான விருப்பம். நீ படும் துன்பத்திலிருந்து இக்கணமே வெளிவர எல்லா வேலைகளையும் செய்து முடித்து விட்டேன். உன் வாழ்விற்கான சந்தோஷங்களை இனி நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ வருத்தப்படக்கூடிய அளவிற்கு இத்தனை நாள் விஷயங்கள் நடந்தது. ஆனால் அதையெல்லாம் உன்னால் ஜீரணிக்க முடியாததால் உன்னுடைய வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்பட்டது. கெட்ட விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்துவிட்டு இனி உன்னுடைய வாழ்க்கை நீ சிறப்பாக வாழ எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவியாக இருப்பேன். உன்னுடைய இயல்பு என்னவென்று பிறருக்கு வேண்டுமானாலும் முழுமையாக புரியாமல் இருக்கலாம். இந்த முருகனுக்கு முழுமையாக புரிந்திருக்கின்றது. அதற்கான பலனை நீ நிச்சயம் பெறுவாய். எதை நினைத்து என்னிடம் மனமுருகி வேண்டி நின்றாயோ அந்த விஷயத்தில் உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய முடிவை தான் தருவேன். உன்னை யார் காயப்படுத்தி இருந்தாலும் அந்த காயத்திற்கு மருந்தை இடக்கூடிய அளவிற்கு அத்தனை விஷயங்களும் என்னிடம் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை சற்று தூர வைத்து வேடிக்கை பார்ப்பவர்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. விலக்கி வைப்பவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. அதுதான் உன்னுடைய வாழ்விற்கும் நல்லது என்று சொல்கின்றேன். உன்னுடைய அருமை பெருமை தெரிந்து தானாக அனைத்தையும் புரிந்து வந்து சேரும் பொழுதுதான் அது முழு பலனையும் பெறும். காலம் அதற்கான வேலையை சிறப்பாக செய்து முடிக்கும். நீ எதன் பின்னாலும் ஓட வேண்டியது இல்லை. அனைத்தும் உன் பின்னே தானாக வரும்படி காலமும் நேரமும் இருக்கின்றது. உன்னுடைய அன்பு உண்மையானது. அதை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டாமல் வேறு இடத்தில் காட்டியதால் தான் இத்தனை பிரச்சனைகளும். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற விஷயங்களை நினைத்து சிறிதும் கவலைப்படாமல் இரு. இழந்ததில் கூட பல நன்மைகள் இருக்கின்றது. பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய விஷயங்களை நான் உன்னுடன் சேர்ப்பேன். உன்னை பற்றி யாரிடமும் நீ நிரூபிக்க ஒரு பொழுது முயற்சி செய்து உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்காதே. உனக்கான காலம் வரும் பொழுது அத்தனையும் தானாக புரிய வரும். அந்த காலம் இப்பொழுது வந்திருக்கின்றது. நீ முன்னேறுவதற்கான காலம் இது. உன்னை பற்றி பலர் புரிந்து கொள்வதற்கான காலம் இது. நல்ல நேரம் கூடி வந்திருப்பதால் இனி ஒரு நிமிடம் கூட நீ வீணாக்காமல் உன்னுடைய முன்னேற்றத்தை பற்றி தான் சிந்திக்க வேண்டும். காலம் மாறும் பொழுது புது புது வாய்ப்புகள் உனக்கு கொடுப்பேன் என்று பல முறை சொல்லி இருந்தேன். புது புது வாய்ப்புகளை கொடுத்து உன்னை புது மனிதனாக உருவாக்கி உனக்கென வாழ்க்கையில் தனி அடையாளத்தையும் தனி இடத்தையும் நீ பெற்றுக்கொள்ள நான் வழிவகை செய்திருக்கின்றேன்.
நான் தரும் வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி நீ முன்னேறி விடுவாய். உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே காணாமல் போய்விடும். என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் முழுவதுமாக நிறைந்திருப்பதை உணரும் காலகட்டம்தான் இது. நீ முன்னேறுவதற்கான காலகட்டம்தான் இது. உன் கண்ணீர் துளிகள் அனைத்தும் வற்றியது. இனி சிந்த ஒரு துளி கண்ணீர் கூட இல்லை என்கின்ற அளவிற்கு துன்பங்களை நீ சந்தித்து விட்டாய். போதும் நீ சந்தித்த அத்தனை துன்பங்களும். இனி வரும் காலம் முழுவதும் நீ மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழப்போகின்றாய். இது இந்த முருகனின் வாக்கு. உனக்கான குறிதான் இது. எத்தனையோ துன்பங்களுக்கு மத்தியில் முருகனின் துணை உனக்கு கிடைக்கின்றது என்றால் அது நீ செய்த புண்ணியம், பாக்கியம். முற்பிறவியில் நீ செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த பிறவியில் என்னை வணங்கி கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்நாள் முழுக்க நான் உனக்கு துணை வந்து உன்னை நான் எல்லா விஷயங்களிலும் காப்பாற்றுவேன். உனக்கு உதவி செய்வேன். உனக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ நினைப்பது அனைத்தும் உடனுக்குடன் உனக்கு பூர்த்தியாகும் அதிசயத்தை நீ கண்டு கொண்டே இருப்பாய். முருகனின் அருளால் மட்டும்தான் இது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று மனதிற்குள் அவ்வப்பொழுது எனக்கு நன்றியும் சொல்வாய். உன்னுடைய எண்ணங்கள் முழுவதும் இந்த முருகனை வைத்தால் உன் வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை நான் வைப்பேன். இன்பம் நிறைந்த வாழ்க்கையை இனி நீ ஒவ்வொரு நாளும் சர்வ நிச்சயமாக வாழ்வாய். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என் அன்பு குழந்தையே, உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. அதை ஒவ்வொன்றாக செய்து உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். என் கடமையிலிருந்து தவறாமல், பொறுப்பிலிருந்து தவறாமல் அத்தனை நன்மைகளையும் இனி உனக்கு வரிசையாக கொடுப்பேன். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு மகிழ்வதுதான் உன்னுடைய வேலையாக இருக்கும். அத்தனை கஷ்டங்களையும் சந்தித்த நீ அத்தனை மகிழ்ச்சியையும் சந்திக்க தயாராகி விடு. என்னுடைய பெயரை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய இல்லத்தில் என்னை நினைத்து தீபம் ஏற்று உன் வாழ்க்கை முழுவதும் ஒளி வீசும்படி நான் செய்வேன். நல்லது நடக்கும்.